ஹாய் ஹலோ எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான ப்ரோக்கோலி கிரேவி தான் வந்திருக்கேன். செம்மையாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, சாதம், நான், அப்புறம் இட்லி தோசை கூட சூப்பர் காம்போவாக இருக்குங்க. ஒரு டைம் இந்த மாதிரி ப்ரோக்கோலி வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வச்சு சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்த்துக்கலாம். இப்போது ஒரு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டு ஒரு 10 பல்லு பூண்டை சேர்த்துக்கலாம். கைப்பிடி அளவுக்கு வெங்காயம், ஒரு 4-5 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். 2 பழுத்தின தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு கரெக்டாக இருக்குங்க மெஷர்மெண்ட்டு. 7-8 முந்திரியை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எண்ணெயிலே வந்து நம்மளுக்கு ஃப்ரை ஆக போகிறது இல்லைங்க. நம்ம மூடி வச்சு தான் இதை வேக வைக்க போகிறோம். இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம போட்டிருக்க வெங்காயம்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தாங்க வதங்கியிருக்கு. ரொம்ப நம்ம எண்ணெயிலே வதக்கலை. அதே போல் நம்ம சால்ட்டு சேர்த்துருக்கிறதுனால அந்த தக்காளிலாம் பார்த்திங்கன்னா ஈரப்பதத்தால் இருக்கிறதுனால ஓரளவுக்கு வெந்து வந்துடும். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்குன்ட்டு. இதை மூடி போட்டு விட்டுட்டிங்கன்னா பார்க்கணும், இல்லைன்னா கருகிடும். கருகிடாமல் பார்க்கணும். பாருங்கள் நம்மளுக்கு எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு கருகாமல். இப்போது ப்ரோக்கோலியை நம்மளுக்கு வேணுன்ற அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஓரளவுக்கு கட் பண்ணியாச்சு. இப்போ சுடு தண்ணியில் உப்பு மஞ்சத்தூளை போட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கேன் ப்ரோக்கோலியில் முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி இருந்தால் பார்த்துக்கணும். இப்போ ஓரளவுக்கு தண்ணி இருக்குங்க. இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஒரு பிளேட் போட்டு மூடி அப்படியே விட்டுருங்க. கொஞ்ச நேரம் வேகட்டும். ஏன்னா நம்ம கிரேவியில் வந்து ரொம்ப நேரம் வேக வைக்க முடியாது. இதை லைட்டாக பட்டரில் நம்ம ஃப்ரை தான் பண்ண போகிறோம். அதனால் ஓரளவுக்கு இங்கே இதிலேயே பாதி வேக்காடாக வெந்துடணும் நம்மளுக்கு. எல்லா பக்கமும் அந்த சுடு தண்ணி படுற மாதிரி கலந்து விட்டுட்டு இது ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருவோம். கடாயில் பட்டர் சேர்த்துக்கலாம். இப்போ பட்டர் சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா கடாய் சூடாக இல்லாமல் பார்த்துக்கோங்க, இல்லைன்னா சட்டுன்னு கருகிடும். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் ப்ரோக்கோலி, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை சிம்மில் நல்லா ரோஸ்ட்டாக வறுத்துக்கலாம். எந்த அளவுக்கு வறுப்படுதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போது இதை வறுத்து எடுத்துக்கலாம். தனியாக இருக்கட்டும். அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், அரை ஸ்பூன் ஜீரகத்துக்கு சேர்த்துக்கிறேன். ஜீரகத்தை போட்டுட்டு பார்த்திங்கன்னா கேஸை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போது நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் இருக்கு இல்லைங்களா, அதை ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணால் காஷ்மீரி ரெட் சில்லி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு கொஞ்சமாக இதை கலந்து விடுங்க. ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா டக்குன்னு கருகிடும். அதனால தான் இப்போ ஓரளவுக்கு நம்மளுக்கு அந்த எண்ணெயிலே நல்லா ரோஸ்ட் ஆகி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா வெங்காயம் தக்காளிலாம், அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு தான் நம்ம கேஸையே ஆன் பண்ணணும். இல்லைன்னா சட்டுன்னு நம்மளுக்கு கருகிடும். இப்போ கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் வந்து நம்ம அரைச்சி சேர்த்துக்கிட்டோம் இல்லைங்களா, அதிலே கொஞ்சம் தண்ணி விட்டு அலசி இது கூட மறுபடியும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஃபாலோ பண்ணுற மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் கரெக்டாக டேஸ்ட் வாசியாக சூப்பராக இருக்கும். இது வந்து நல்ல ஒரு கிரேவியாக இருக்குங்க. ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போது இதை கலந்து விட்டுடலாம். இது கொஞ்சம் கொதிக்கட்டும்.
இப்போ கொதிச்ச பின்னாடி நம்ம ப்ரோக்கோலியை ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விடுங்க. ஆல்ரெடி நம்ம தண்ணியில் சுடு தண்ணியில் போட்டு எடுத்துருக்கோம். நம்ம பட்டர்லையும் ஃப்ரை பண்ணியிருக்கோம். அதனால ரொம்ப நேரம் வேகணும் ஒன்றும் இல்லைங்க, சட்டுன்னு வெந்துடும். ஒரு கொதி வந்த பின்னாடி கஸ்தூரி மெத்தியை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. நம்மளுடைய ப்ரோக்கோலி கிரேவி செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, பை. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.